Vijay அவர்கள் வந்து இப்போ மாநாடு நடத்த போகிறதா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது சார். இப்போ ஏன்னா அதனால தான் வந்து இப்போ கோட் படத்துக்கு வந்து இந்த மாதிரி ஆடியோ லான்ச் இருக்குமா இருக்காதா? Because Rajini அவர்கள் இல்லை வந்து vijay அவர்கள் அவங்கெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் வச்சு பேசுகிறவங்க கிடையாது.
ரஜினி வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டாரே,
நான் அரசியலுக்கு வருவது உறுதி.
அதே மாதிரி விஜயும் வந்து அதே மாதிரி தான் நீங்கள் சொல்ல வர அதே மாதிரி வந்து இப்படியே நேராக கேட்டு போயிருங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்.
அதான் அது ஏன் அப்படி சுற்றி கித்தி அங்கே ஆடியோ கீடியோ லான்ச் அதுன்னு போயிட்டு அதுக்கு அது காரணம் இல்லை நீங்கள் புரியுங்களா சொல்கிறது?
என்னை மக்கள் திட்டுறதுக்கான காரணமே நீங்கள் என்னை கார்னர் பண்ணுறது தான் சார். இப்போ எதுக்கு சார் இதுக்கு டேரெக்டாக விஷயத்துக்கு வாங்க.
அதை தான் நான் சொல்கிறேன்.
என்னை திட்டிட்டீங்க போதும், விஷயத்துக்கு வாங்க.
என்னென்னா நீங்கள் இல்லை அதுக்கு எதுக்குன்னா நீங்கள் வந்து கேட்க வரது நேராக கேளுங்க. ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிட்னி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டார். அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அவர் வராமல் போனதுக்கு காரணம் என்ன கேட்டால், முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது இதை வீடியோ பார்க்குறவங்க கூட அப்போ வந்து அந்த கதையை வந்து இவர் சொல்லுவார். யார்?
ம்.
நாகேஷ் சொல்லுவார்.
பேய் ஸ்டோரி ஒன்று சொல்வார்.
பேய் கதை மாதிரி சொல்லுவார்.
ம் ம்.
சரிங்களா?
அது மேல காலை வச்ச உடனே சர் சர்.
அதை முதல்ல அந்த காட்சியை நீங்கள் பார்த்துருங்க. பார்த்தா தான் இப்போ நான் வந்து ரஜினி ஏன் அரசியலுக்கு வராமல் போனார், யார் வராமல் செஞ்சாங்க, விரட்டினாங்க, இவர் வந்து நான் வரலன்னு சொன்னதுக்கு ஒரு 3 பேரை வந்து அழைச்சி பேசினார். அதுக்கு பிறகு தான் இவர் வந்து அரசியலுக்கு வரலன்ற முடிவு எடுத்தார். அதுக்கு பயங்கர கடுமையான ஆட்சேபம் தெரிவிக்கிறாங்க லதா. ஒரு கட்டத்தில் நான் டைவர்ஸ் பண்ணுற லெவலுக்கு போயிட்டாங்க. யார்? லதா. எந்த சூழ்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சொத்துக்களை வந்து விட்டு கொடுக்க தயாராக கிடையாது. கடந்த காலத்தில் ஜெயலலிதாவை எதிர்த்து அவர் பேசின வசனங்கள் அது படத்தில் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அரசியல் ஆசை வருது.
ஆமாம் சார்.
பாலச்சந்தர் என்ன சொல்கிறாருன்னா ஒரே வார்த்தை சொல்கிறார். என்னென்னா, உனக்கும் உன்னுடைய குணத்துக்கும் அரசியலுக்கும் வந்து உனக்கு ஒத்து வராது. அவங்கள மீறினா நீ அரசியல் பண்ணவே முடியாது. கலைஞரை எதிர்த்து நீ அரசியல் பண்ண முடியாது, ஜெயலலிதா எதிர்த்து அரசியல் நீ பண்ண முடியாது.
ம். அட்வைஸ் பண்ணுறது,
அதாவது கலைஞர் வந்து பாலச்சந்தர் மூலமாக ரஜினியோட அரசியல் ஆசைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சார் அப்படின்னு கூட ஒரு தகவல் இருக்குது.
முற்றுப்புள்ளி வைக்கிறது,
ஆனால் வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு 3 விஷயம் சொன்னார். ஆனால் ஒரு ரிஹர்சல் பார்க்குற மாதிரி கமலஹாசன் வந்திருக்காரு. கமலஹாசனே வந்து ஒரு 10% வாங்குறாரு. அப்போ நம்ம 20% வாங்க முடியாதா? ஐசி யூனிட் போகிற மாதிரி தான் இருக்கான் மென்டல் ஹாஸ்பிட்டலில் வரவங்களாம் பார்த்துப்பீங்க நீங்கள் ஸ்டேஜில் சுற்றி சுற்றி வந்தது, விழுந்தது, வந்து குட்டிக்காரணம் போட்டது, இதெல்லாம் பார்த்தா இந்த முட்டாள்களை வச்சு நம்ம வந்துடலாம். லதா கிட்ட கேட்குறாரு, பார்த்தியா இந்த முட்டாள்கள் இருக்குன்னு, நீங்கள் தாராளமாக இப்போ அரசியல் வரலாம், ஆனால் வீட்டில் வந்து 10 பைசா எடுக்கக்கூடாது. இந்த பைத்தியக்காரங்களை வச்சு நீங்கள் வந்து அவனுக்கிட்டே வசூல் பண்ணி நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் பார்த்துங்க, ஆனால் வீட்டில் வந்து 10 பைசா நீங்கள் எடுக்கக்கூடாது. பேர் வந்து ஆன்மீக அரசியல்னு சொல்லிவிடுங்க. சென்ட்ரலர் ஃபுல்லாக வந்து மோடி இந்த பேக்கெட்டில் வந்து அமித்ஷா, இவங்க 2 பேர் மீறி எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
சப்போர்ட் பண்ணுறேன்.
கதறி கதறி அழறார். யார்?
ரஜினி அவர்கள்.
ஆமாம், நீங்கள் கரெக்டாக தான் சொன்னீங்க. இந்த பாவிங்க வந்து என்னை வந்து இப்படியெல்லாம் வந்து ஏன்னா வந்து நம்ம வந்து என்னை பழையபடி என்னை வந்து கையில் வந்து கண்டக்டர் பேக் கொடுத்து என்னை அனுப்பிச்சிடுவானுங்க போல இருக்கு.
வாழ விட மாட்டாங்களா?
இப்போ நான் எப்படி என்ன செய்யலாம்? இப்போ நான் வர மேடையில் அறிவிச்சிட்டேன், நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க திடீர்னு பின்வாங்கன்னா, இருக்கவே இருக்கடா கிட்னி, அந்த கிட்னி சரியில்லைன்னு சொல்லு. இன்னொரு பக்கம் ஒரே ஊர் முழுக்க கொரோனாவாக இருக்குது. இந்த ரெண்டு காரணத்தை சொல்லிவிட்டு நீங்கள் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிவிடு.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் cheguvera Jaishankar தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
நிறைய விஷயங்கள், நிறைய ஊர் வம்புகள்.
ஓகே சார், வணக்கம் சார். vijay அவர்கள் வந்து இப்போ மாநாடு நடத்த போறதா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு சார். இப்போ ஏன்னா அதனால தான் வந்து இப்போ கோட் படத்துக்கு வந்து இந்த மாதிரி ஆடியோ லான்ச் இருக்குமா இருக்காதா? Because Rajini அவர்கள் இல்லை வந்து vijay அவர்கள் அவங்கெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் வச்சு பேசுறவங்க கிடையாது. ஆன் the spot அந்த மேடையில் அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பற்றி அப்படியே ஃப்ளோவில் பேசுகிற ஒரு டைப் அப்படின்ற மாதிரியும், இப்போ வந்து உண்மையாகவே இந்த ஆடியோ லான்ச் கோட் இது நடந்தது அப்படின்னா அது எப்படின்னா முன்னாடியே அவர் பேசிடுவார், அப்புறம் மாநாடுல என்ன பேசுவார் அப்படின்னு சொல்லி இது ஒரு விமர்சனமாகவும் இருக்கு. இப்போ இவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் சார், ரஜினி அவர்கள்கிட்ட இருந்து எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு, எப்படா அவர் வருவார், எப்படா அவர் கட்சி தொடங்குவார், அவர் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறமும் அவரோட 40 வருஷம் டிராவல் பண்ணவங்க அத்தனை பேருமே அதில் வந்து இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அதே மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இப்போ vijay அவங்க கிட்டயும் இருக்கு சார். இவர் எந்த அளவுக்குமே வந்து மக்களை டிசப்பாயிண்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸும் இப்போ கிரியேட் ஆயிருக்கு சார்.
நீங்கள் கேட்ட கேள்வியிலேருந்து நான் ஒன்று புரிஞ்சுக்கிறேன். உங்கள் கேள்வியில் என்ன இருக்குன்னா, ரஜினி வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டாரே, அதே மாதிரி விஜயும் வந்து அதே மாதிரி தான் நீங்கள் சொல்ல வர அதே மாதிரி வந்து இப்படியே நேராக கேட்டு போயிருங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்.
அதான் அது ஏன் அப்படி சுற்றி கித்தி அங்கே ஆடியோ கீடியோ லான்ச் அதுன்னு போயிட்டு நீங்கள் கேட்குற கேள்வி என்னன்னா, ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொன்னார், அவர் வராமல் போயிட்டார். அதுக்கு அது காரணம் இல்லை நீங்கள் உங்கள் கேள்வி நான் புரிஞ்சிக்கலன்னா அப்புறம் என்ன?
என்னை மக்கள் திட்டுறதுக்கான காரணமே நீங்க என்னை கார்னர் பண்றது தான் சார்.
நாங்கள் இதுக்காக தான் நான் வரோம். நாங்கள் வந்து நீங்கள் என்ன நோக்கன்றது நான் புரிஞ்சுக்கிறேன். உங்கள் கேள்வியோட நோக்கம் என்னென்னா, ஸ்ட்ரைட்டாக எனக்கு எப்பவுமே இந்த பளிச்சுன்னு கேட்கணும் கேள்வியை, நம்ம பளிர்னு பதில் சொல்லிடணும். கரெக்டுங்களா சொல்கிறது? பளிர்னு அடி விழுந்தாலும் பரவாயில்ல, அதை வாங்கிக்கலாம். புரியுங்களா சொல்கிறது?
இப்போ எதுக்கு சார் இதுக்கு டைரக்டா விஷயத்துக்கு வாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன்.
என்னை திட்டிட்டீங்க போதும், விஷயத்துக்கு வாங்க.
என்னென்னா, நீங்கள் இல்லை அதுக்கு எதுக்குன்னா நீங்கள் வந்து கேட்க வரது நேராக கேளுங்க. ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிட்னி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டார். அதே மாதிரி வந்து விஜயும் போயிடுவாரான்னு கேட்குறீங்க. அதுதானே, விஜய்க்கு எல்லாம் பக்காவாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? ஆனால் நான் சொல்கிறது கேட்டிங்கன்னா, அது கிட்னி நினச்சிக்காதீங்க. நான் சொல்கிறது அவருடைய அரசியலுடைய நடவடிக்கைகள் பக்காவாக இருக்குன்னு சொல்கிறேன். சரிங்களா? இப்போது நீங்கள் கேட்ட கேள்வி கேட்டால், ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏன் வராமல் போனாருன்னு கேட்டீங்களா? அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அவர் வராமல் போனதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, இதை வீடியோ பார்க்குறவங்க கூட காதலிக்க நேரம் இல்லைன்னு ஒரு படம், பழைய படம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ.
வந்து அந்த படத்தில் வந்து முத்துராமன், காஞ்சனா இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அதில் வந்து ரோல் வந்து முக்கியமான ரோல் வந்து கேட்டிங்கன்னா பாலையா நடிப்பார், நாகேஷ் நடிப்பாங்க.
ம். ஆமாம் சார்.
ஒரு காமெடி சீன் ஒன்று இருக்குது. நீ தான் சினிமா எடுக்கிறேன்னு சொல்கிறியே, அந்த கதையை கொஞ்சம் சொல்கிறா அப்படின்னு கேட்பார். யார்?
பாலையா அவர்கள்.
பாலையா கேட்பார். அப்போ வந்து அந்த கதையை வந்து இவர் சொல்லுவார். யார்?
ம்.
நாகேஷ் சொல்லுவார்.
பேய் ஸ்டோரி ஒன்று சொல்லுவார்.
பேய் கதை மாதிரி சொல்லுவார்.
ம்.
சரிங்களா?
ம்.
அதை முதல்ல அந்த காட்சியை நீங்கள் பார்த்துருங்க. பார்த்தா தான் இப்போ நான் வந்து ரஜினி ஏன் அரசியலுக்கு வராமல் போனார், யார் வராமல் செஞ்சாங்க, விரட்டினாங்க, ரஜினி அரசியலுக்கு வர்றது விரட்டினது யார் விரட்டினது அப்படின்னு தெரிய வரும் உங்களுக்கு.
ம்.
அதை ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும். அந்த காமெடி சீன் நீங்கள் போனீங்கன்னா, நெட்டில் போனீங்கன்னா எடுத்துடலாம். முதல்ல அதை பார்த்துருங்க.
சரி.
பார்த்துட்டு இப்போ நான் பேச வரதுக்கு வாங்க. ரஜினி வந்து என்னன்னா அரசியலுக்கு வரணுன்ற வந்து ஒரு முடிவில் வந்து இருந்தபோது அவர் வந்து சில பேரை அழைச்சார், கூப்பிட்டு பேசினார். ஒரு 3 பேரை தேர்வு செஞ்சார். அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக்கு நம்ம போயிடணும். நீங்கள் முதல்ல படம் இந்த காட்சியை, இந்த காணொலி பார்க்குறவங்க என்ன செய்யணும், காதலிக்க நேரமில்லை படம் வந்து அந்த காமெடி காட்சியை பார்க்கணும். நாகேஷ் பாலையாருங்கிற. அதுக்கு முன்னாடி வந்து கேட்டிங்கன்னா இவர் அரசியலுக்கு வந்துட்டு இவர் வந்து நான் வரலன்னு சொல்கிறதுக்கு ஒரு 3 பேரை வந்து அழைச்சி பேசினார். அதுக்கு பிறகு தான் இவர் வந்து அரசியலுக்கு வரலன்ற முடிவு எடுத்தார். அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் நம்ம போனோம். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி வந்து அப்போ தான் சினிமாவில் வந்து ரொம்ப பிஸியாக ஆக்ட் பண்ணுறார். அப்போ பல லட்சங்கள் சம்பாதிக்கும் போது கேட்டால் அவர் வந்து குறிப்பிட்ட 2 சொத்துக்களை, 2 வந்து அசையா சொத்துக்களை அவர் இருக்குன்னா அந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ஒரு இயக்கம், அது ஒரு ஆன்மீக இயக்கம்.
இஸ்கான் சொல்கிறாங்க.
ஆமாம், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தில் கேட்டால் அந்த வந்து ஒரு 2 சொத்துக்களை எழுதி வைக்கிறார்.
ம்.
அப்போ வந்து அது பயங்கர கடுமையான ஆட்சேபம் தெரிவிக்கிறாங்க லதா மனைவி.
ஓகே.
ஏன்னா அப்போ 2 பிள்ளைகள், சின்ன சின்ன பிள்ளைகளாக இருக்குது, பெண் குழந்தைகள் இருக்குது.
ம். ம்.
இவர் என்னங்க, நம்ம வந்து 2 பெண் குழந்தை வச்சுருக்கோம், இவர் இப்போ தான் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார், இவர் வந்து 2 சொத்துக்களை இப்படி எழுதி வைக்கிறார் சொல்லி ஒரே அவங்களுக்குள்ள பெரிய பிரச்சனையாகி ஒரு கட்டத்தில் நான் டைவர்ஸ் பண்ணுற லெவலுக்கு போயிட்டாங்க.
ம்.
யார்? லதா.
ஓகே.
அப்போது வந்து ஒரு மாம்பழத்தில் ஒரு வழக்கறிஞர்கிட்ட வந்து சமாதானம், அதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. விவாகரத்து பண்ணுறதா இல்லை அவர் வந்து அந்த அந்த முடிவை வந்து விட்ரா பண்ணிக்கிறதா, 2 சொத்துக்களை கொடுக்குறேன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ வந்து அந்த பஞ்சாயத்தில் வந்து ஒரு வழக்கறிஞர், ஒரு மூத்த வழக்கறிஞர் அங்கே தான் வந்து பஞ்சாயத்து நடக்குது. அந்த 3 பேர் வந்து அதில் தலையிடுறாங்க. கமல், 2 தரப்புக்குமே ஆதரவாக தான் கமல், அப்புறம் ஒய்ஜி பாரத ஒய்ஜிபி ஃபேமிலி, அதுக்கப்புறம் வந்து பாலச்சந்தர்.
ம். ம். ம்.
இந்த 3 பேரும் சேர்ந்து இரவு ஒரு நாள் இரவு வந்து அங்கே காம்ப்ரமைஸ் நடக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் ரஜினியோட அவருடைய திட்டத்தை வந்து விட்ரா பண்ணிக்கிறார். சரிங்களா? அப்போது வந்து கேட்டிங்கன்னா அந்த ஒரு சம்பவம் எதுக்கு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, எந்த சூழ்நிலையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சொத்துக்களை வந்து விட்டு கொடுக்க தயாராக கிடையாது. யார்? லதா ரஜினிகாந்த்.
லதா அவங்க.
அதுக்காக டைவர்ஸ் வரைக்கும் போனவங்கன்றதுக்காக நான் சொல்கிறேன்.
சரி சார்.
அப்போது நான் சொல்கிறது 40 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
இப்போ நம்ம அப்படியே 40 வருஷத்துக்கு பின்னாடி வருவோம். இப்போ வந்து கேட்டிங்கன்னா அரசியலுக்கு வரணுன்ற ஆசை 90லேருந்து ரஜினிக்கு கொஞ்சம் ஆசை இருக்குது.
ம்.
உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் ஜெயலலிதாவை எதிர்த்து அவர் பேசின வசனங்கள் அது படத்தில் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அரசியல் ஆசை வருது.
ஆமா சார்.
அப்போது ஒரு கட்டத்தில் வந்து கேட்டால் அரசியலுக்கு வரலாமான்னு கேட்டப்போ வந்து ஆளுமை, ரெண்டு ஆளுமைகளும் இருக்குது, கலைஞர், ஜெயலலிதா.
ஆமா சார்.
அப்போது வந்து ஆலோசனை அரசியலுக்கு வரணுமா வேணாமான்ற ஆலோசனை யார்கிட்ட போய் கேட்குறாருன்னு கேட்டிங்கன்னா பாலச்சந்தர்கிட்ட போய் கேட்குறாரு. பாலச்சந்தர் என்ன சொல்கிறாருன்னா ஒரே வார்த்தை சொல்கிறார், என்னென்னா உனக்கும் உன்னுடைய குணத்துக்கும் அரசியலுக்கும் வந்து உனக்கு ஒத்து வராது, ஒன்று. ரெண்டாவது காரணம் என்ன சொல்கிறாரு கேட்டிங்கன்னா, ஏன்னா நீ ஆன்மீக பாதையில் நீ போகிற, இது வந்து அரசியலுக்கு வந்து ஆன்மீகத்துக்கு சம்மந்தமே ஒத்து வராது, நீ வந்து தேற மாட்ட, கீழே விழுந்துருவான்னு சொல்கிறார். ரெண்டாவது காரணம் ஒன்று சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிறது ரெண்டு பெரிய ஆளுமைகள் இருக்குது, அவங்க இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க இருக்கிறாங்க, அவங்கள மீறினா நீ அரசியல் பண்ணவே முடியாது, கலைஞரை எதிர்த்து நீ அரசியல் பண்ண முடியாது, ஜெயலலிதா எதிர்த்து அரசியல் நீ பண்ண முடியாது
ம்.
அப்படின்ற மாதிரி ஒரு சொல்கிறார்.
ம்.
அதுக்கப்புறம் மூணாவதாக என்ன சொல்கிறார் கேட்டிங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாதி பலம் ஜாஸ்தி, நீ இந்த மண்ணுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை, நீ வந்து தேற மாட்டேன்னு சொல்கிறார். இவ்வளோ காரணத்தை சொல்கிறார். உடனே இவன் கேட்டால் அரசியலுக்கு போகிற அந்த எண்ணத்தை விட்டுறாரு, வெறும் ஆதரவோடு நிறுத்திக்கிறாரு. அவங்களும் ஒரு தேர்தலில் உங்களுக்கு தெரியும், 90 உங்களுக்கு வந்து எம்பி தேர்தலில் 20-20 அடித்தாங்க. மூப்பனாருக்கு சப்போர்ட் பண்ணார்.
ஆ சார்.
வந்து மூப்பனார் வந்து பெரிய மக்கள் சக்தி, அதாவது வாக்குகளை கவரக்கூடிய அளவுக்கு மக்கள் சக்தி. ஆனால் வந்து ரஜினியோட பிராண்டை வச்சு மூப்பனார் வந்து 20 சீட் அடித்தார், அது நடந்தது. ஸோ இதுக்கு பிறகு ஒன்று கேட்டிங்கன்னா, அப்போது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு தெரியும், கலைஞரும் இல்லாமல் போயிடுறாரு, ஜெயலலிதா எல்லாரும் போயிடுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்து பாலச்சந்திரன் இல்லாமல் போயிடுறாங்க.
ஆமா.
பாலச்சந்தர் இப்படி அட்வைஸ் பண்ணது, இதுக்கு இடையில ஒன்று சொல்கிறேன், பாலச்சந்தர் இப்படியான ஒரு அட்வைஸ் பண்ணதுக்கு பின்னாடி கலைஞர் இருக்கிறாருன்னு கூட ஒரு தகவல் வந்துச்சு. கலைஞர் மூலமாக,
பாலச்சந்தர் அவர்கள் இவங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க.
அதாவது கலைஞர் வந்து பாலச்சந்தர் மூலமாக ரஜினியோட அரசியல் ஆசைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சார் அப்படின்னு கூட ஒரு தகவல் இருக்குது.
முற்றுப்புள்ளி வைக்கிறது.
ஆனால் வந்து ப்ராக்டிக்கலாக ஒரு 3 விஷயத்த சொன்னார். அப்போ பாலச்சந்தர் இல்லை. அப்போ என்ன கேட்குறேன்னு கேட்டால், பாலச்சந்தர் படமாக தான் இருக்கிறார் வீட்டில். யார் வீட்டில்? ரஜினி வீட்டில்.
ரஜினி அவர்கள் வீட்ல.
அப்போ இவர் என்னன்னு கேட்டால் வந்து ஜெயலலிதா இல்லாத போது அப்போ தான் அந்த வார்த்தை வருது. என்னென்னு கேட்டால், வெற்றிடம், அரசியலில் வெற்றிடம் உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாம் வரலான்னு நினைக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு ரிஹர்சல் பார்க்குற மாதிரி கமலஹாசன் வந்திருக்காரு. கமலஹாசனே வந்து ஒரு 10% வாங்குறாரு, அப்போ நம்ம 20% வாங்க முடியாதா அப்படின்ற எண்ணத்தில் வரலான்ற ஒரு எண்ணத்தில் அவர் என்ன செய்றாரு, இந்த கொரோனாலாம் முடியட்டான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் மேடையில் வந்து நிற்கிறாரு.
ம். அப்படின்ற அந்த ஆசை.
அந்த மேடையில் வந்து 21க்கு பல வசனங்கள் அறிக்கையில் வர்றாரு. 21ல் நாங்கள் இருப்போம் அப்படி இப்படின்றாரு, விரல மடிச்சு காட்டுறாரு, சின்னம் காட்டுறாரு, என்னென்னமோ சொல்கிறார் எல்லாம். அப்போ அவர் என்ன ஒரு கிட்ட வந்து ஒரு ஆழம் பார்க்குறாரு. வந்தவன் அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஐசி யூனிட் போகிற மாதிரி தான் இருக்கான். மென்டல் ஹாஸ்பிட்டலில் வரவங்களாம் பார்த்துப்பீங்க நீங்கள், ஸ்டேஜில் சுற்றி சுற்றி வந்தது, விழுந்தது, வந்து குட்டிக்காரணம் போட்டது, இதெல்லாம் பார்த்து இந்த முட்டாள்களை வச்சு நம்ம வந்துடலாம். அப்போ போய் முதல்ல கேட்குறது லதா கிட்ட கேட்குறாரு, பார்த்தியா இந்த முட்டாள்கள் இருக்குன்னு, நீங்கள் தாராளமாக இப்போ அரசியல் வரலாம், ஆனால் வீட்டில் வந்து 10 பைசா எடுக்கக்கூடாது. இந்த பைத்தியக்காரங்களை வச்சு நீங்கள் வந்து அவனுக்கிட்டே வசூல் பண்ணி நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் பார்த்துங்க, ஆனால் வீட்டில் வந்து 10 பைசா நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்படியான ஒரு கட்டளை இட்டதாக தகவல் இருக்குது. நான் பார்க்கல, நான் கேட்கல, ஆனால் ஒரு தகவல் என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து ஊரில் ரசிகருங்க இருக்கானுங்களா, அவனுக்கு தலையில் மிளகா அரைச்சி அவனுக்கிட்டே வாங்கி நீங்கள் அப்படியே நீங்கள் அரசியல் கட்சிட்டுங்க.
ம்.
அது ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு அப்புறம் நம்ம அதை பார்த்துக்கலாம், நமக்கு தேவையானதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க என்று ஒரு தகவல் இருக்குது.
ம்.
அப்புறம் தான் இவர் என்ன சொல்லிருக்காரு, 3 பேரை வர சொல்லி கேட்குறாரு. அவர் ஆலோசனை கேட்குறாரு. 3 பேரில் வந்து ஒருத்தர் ஆன்மீகம் சம்மந்தப்பட்டவர். எப்படி சினிமாவில் கதைலாம் கேட்கறதுக்கு எப்படி உள்ளே உட்காந்துருவாங்க, டேபிள் போட்டு உட்காந்துருவாங்க. அப்பா வர சொல்லுப்பா கதை சொல்கிறவங்க ஒரு ஒரு வந்து டைரெக்டாக வந்து கதை சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி கேட்டால் இது அரசியல் சினிமா நினச்சிட்டு இவர் உட்காந்துட்டு ஒவ்வொருத்தராக கூப்பிட்றாரு. முதல்ல வந்து ஆன்மீக சைட்லேருந்து ஒருத்தர் வராரு. அவர் வந்து என்ன சொல்கிறாரு கேட்டீங்கன்னா வந்து இவர்கிட்ட வந்து பேசுகிறார். பேசும்போது நீங்கள் வாங்க, உங்கள் பக்கத்தில் நான் இருக்கிறேன், எல்லா வகையிலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நம்ம ஆட்சி தான் நடக்குது, ஆன்மீக ஆட்சி தான் நடக்குது அங்கே. கிட்டத்தட்ட ஆன்மீக அரசியல் தான் அங்கே நடக்குது. பேர் வந்து ஆன்மீக அரசியல்னு சொல்லிவிடுங்க. சென்ட்ரலர் ஃபுல்லாக வந்து மோடி இந்த பேக்கெட்டில் வந்து அமித்ஷா, இவங்க 2 பேர் மீறி எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், தைரியமாக நீங்கள் இறங்கி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டினா என்ன இந்த இடி ஐடி கொஞ்சம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, அப்போ அதை நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு ஏதாவது நீங்கள் கொஞ்சம் கொட்டினீங்கன்னா சாரி தட்டினீங்கன்னா சரியாயிரும், அவ்வளோதான் சொன்ன உடனே உடனே ஒரு மேலே பார்க்க ஆரம்பிச்சிட்டார்.
சப்போர்ட் பண்றேன். கவனிச்சா போதும்.
என்னடா அது மேலே யார் இருக்கிறாங்க அப்படின்னு, மேலே யார் இருக்கிறாங்க, பாலச்சந்தர் படம் இருக்குது.
கடவுளா? பாலச்சந்தர்.
அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு மறுபடியும் கேட்டு சரி அவர் அனுப்பிடுறாரு. அடுத்தது ரெண்டாவது ஆள் அவர் சொல்கிறார், அவர் தமிழ் இலக்கியவாதி. அவர் நேராக வராரு. நீங்கள் நல்லா தெரியுங்க, இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து எதிர்த்து நீங்கள் அரசியல் பண்ணால் உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சாகணும், தமிழ் இலக்கியம் தெரிஞ்சாகணும், நான் உங்களுக்கு தினம் கிளாஸ் எடுக்கிறேன்றார். திமுக எதிர்க்கிறேன்னா உங்களுக்கு இலக்கியம் தெரிஞ்சிருக்கணும், தமிழ் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் பேசுகிற தமிழ் ஒத்து வராது, அது இல்லாமல் அரசியல் நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும், அரசியல் நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
அது வேணா ஓகே.
அந்த அரசியல் நுணுக்கங்கள், ஏன்னா திராவிட அரசியலை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் அரசியல் நடத்த அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
இதெல்லாம் பண்ணணும். நான் உங்களுக்கு பக்கத்தில் இருந்து உங்களுக்கு அரசியல் நுணுக்கங்கள் நான் சொல்லித்தரேன், அதுக்கு கொஞ்சம் நீங்கள் தட்டினீங்கன்னா சரியாயிடும். அதாவது கொட்டினீங்களோ தட்டினீங்களோ சரியாயிடும், பார்த்துக்கலான்னு. சரின்னு சொல்லிட்டு ஐயான்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு அவர் அனுப்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பாலச்சந்திரன் பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி மூணாவதாக ஒருத்தர் வர சொல்லுங்க. அவர் யாருன்னு கேட்டால் அவர் வந்து பத்திரிகையாளர்ண்ணா, அவரை வர சொல்லுங்க. அவர் வந்த உடனே உள்ளே வந்து உட்காந்து என்ன சொல்றாரு, இங்கே தமிழ்நாடு அரசியல் வந்து சாதி இல்லாமல் இல்லை, சாதியோடு தான் இங்கே தமிழ்நாடு அரசியலை சாதியை சுற்றி தான் இருக்குது, மையப்படுத்தி தான் இருக்குது.
ம்.
இங்கே வந்து எடுத்துங்க, நீங்கள் வந்து மதுரை தென் மாநில தென் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா கள்ளர், மறவர், தேவர், அதுக்கப்புறம் இருக்கிற அத்தனை சாதியும் ஒரு பட்டியல் போடுறாரு.
ம். ம்.
இந்த பக்கம் வட மாவட்டங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து செங்குந்தர், வேளாளர், துளுவ வேளாளர், அகமுடையார், அப்படி இப்படி ஒரு பட்டியல் சாதிகள் இருக்கிற சாதியெல்லாம் மொத்தமாக ஒரு லிஸ்ட்டை போட்டு மனப்பாடம் பண்ணி வந்து மொத்த சாதியும் படிக்கிறார் சொல்லிட்டேன்.
ம்.
ஸோ இந்த சாதியெல்லாம் வந்து நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்க, ஏன்னா நீங்கள் இங்கே உள்ள ஒரு சாதியில் கூட நீங்கள் வரல. ஆனால் நான் சொன்னால் கேட்பாங்க, நான் பார்த்துக்கிறேன், கொஞ்சம் தட்டுங்க கொஞ்சம் கொட்டுங்க, நான் பார்த்துக்கிறேன். கையெடுத்து கொடுத்து அவரே அனுப்பிச்சிடாரு. பார்த்துட்டு நேராக போயிட்டு நிற்கிறார். நின்று என்ன செய்கிறாருன்னா கதறி கதறி அழறாரு.
யார்?
ரஜினி அவர்கள்.
ஆமாம், நீங்கள் கரெக்டாக தான் சொன்னீங்க. இந்த பாவிங்க வந்து என்னை வந்து இப்படியெல்லாம் வந்து ஏன்னா வந்து என்னை வந்து என்னை பழையபடி என்னை வந்து கையில் வந்து கண்டக்டர் பேக் கொடுத்து என்னை அனுப்பிச்சிடுவானுங்க போல இருக்கு.
வாழ விட மாட்டாங்களா?
ஏன்னா இவனுக்கு எல்லாமே வந்து பணம் தான் வந்து நிற்கிறானுங்க. அதனால் நமக்கு இந்த அரசியலே வேணாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து என்ன செய்றாரு, கதறி கதறி வரும்போது அப்போ மறுபடியும் அவர் பேசுகிறார். இப்போ இருக்கிற ஏஐ மூலமாக பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சொல்லிட்டு இப்போ நான் எப்படி என்ன செய்யலாம், இப்போ நான் வர மேடையில் அறிவிச்சிட்டேன் நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க திடீர்னு பின்வாங்கன்னா, இருக்கவே இருக்கடா கிட்னி, அந்த கிட்னி சரியில்லைன்னு சொல்லு. இன்னொரு பக்கம் ஒரே ஊர் முழுக்க கொரோனாவாக இருக்குது. இந்த ரெண்டு காரணத்தை சொல்லிவிட்டு நீங்கள் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிவிடு.
ஓகே.
லதா விட்டு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவர் அரசியலுக்கு வராது, எனக்கு ஏமாற்றம் அளிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லு. எப்படி ரஜினி அரசியலுக்கு வராது எங்களுக்கு, உங்களுக்கு மட்டும் இல்லை எனக்கும் ஏமாற்றம் அளிக்க சொல்லுவது ப்ரெஸ் மீட்டை சொல்ல சொல்லு. இப்படியே கதையை முடிச்சுக்கோ. இப்போ பார்த்தல நான் சொன்னது சரியாக இருக்கா? இவனுங்களாம் நம்பி கட்சி ஆரம்பிச்சுன்னா உனக்கு கண்டக்டர் பேக்கோட உனக்கு பழையபடியாக அனுப்பிச்சிடுவானுன்னு சொன்ன உடனே அவர் உடனே அறிக்கை விட்டார். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஏன்னா இங்கே அரசியல் வந்துமா விரோதம் நிறைந்தது மட்டும் கிடையாது, துரோகம் நிறைந்தது அரசியல், சூழ்ச்சி.
சூழ்ச்சி நிறைந்தது இல்லை.
இதில் ரஜினிலாம் தாக்கு பிடிக்க மாட்டார். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் நினைக்கலாம் என்னன்னு கேட்டால், இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னை வந்து பிரசாந்த் கிஷோர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்கிறது ஏதோ நீங்கள் வந்து ரவீந்திரன் துரைசாமி நினச்சிடாதீங்க, நான் பொதுவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கேட்டிங்களா, என்ன கேட்டீங்க முதல்ல கேள்விக்கு, அந்த கேள்விக்கு வந்துடுறேன். vijay வந்து அரசியலுக்கு வந்து வராரு, இதை கேன்சல் பண்ணிட்டாரு, அதை கேன்சல் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி தொடங்கினா எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எழும் தமிழ் ஈழம் சொல்லிட்டு ஒரு மாநாடு அண்ணன் திருமாவளவன் பண்ணுறாரு. எழும் தமிழ் ஈழம், இவ்வளோதான் பேர், தலைப்பு இவ்வளோதான்.
ஓகே. ம்.
அந்த ஈழம்னு இருக்குதான் பேர், எது எழும் தமிழ் ஈழம் சொல்லிட்டு ஊர் முழுக்க பேனர்லாம் வச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சுமா, எல்லா ஏற்பாடு கலைஞரே அதில் பங்கேற்கக்கூடிய சூழல் இருந்துச்சு.
ம். ஈழம்.
கலைஞரே அதில் பங்கேற்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ காங்கிரஸ் ஆட்சி தான் இருக்குது இன்றைக்கும், ஆட்சியில் இவங்க பங்கு கூட இருக்குது, டிஎம்கேட பங்களிப்பு கூட இருக்குது. கிட்டத்தட்ட பிரம்மாண்டமாக மாநாடு தயாராகிடுச்சுமா, அந்த அளவுக்கு வந்து வேலைகள் நடந்துச்சு. ஊர் முழுக்க பேனர், எல்லாம் ஊர் முழுக்க நம்ம பட்டி தொட்டியெல்லாம் பேனர் வச்சாச்சு. ஆனால் முதல்ல என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாநாடு வந்து நிறுத்தணுன்றாங்க. அண்ணன் நிறுத்த முடியாது, அவருடைய வந்து என்ன அறிவிச்சாச்சு நடக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ எல்லா பேனர்லேயும் அந்த ஈழம்ன்ற வார்த்தையை மட்டும் எடுத்துடணும், அந்த இந்திய இறையாண்மைக்கு எதிரான வார்த்தை அது, வெளிநாட்டு கொள்கைகளோட அயல்நாட்டு கொள்கைகளோட முரண்படுது, அந்த ஈழம்ன்ற எடுத்துருங்க.
அதுதான் ஃபர்ஸ்ட் இது. ஈழமா சார்?
அப்போ என்ன, எழும் தமிழ் மட்டும் இருக்கணும்.
எழும் தமிழ்.
ஆமாம், எழும் தமிழ் ஈழம்ன்றது தானே தலைப்பே.
ம், ம், ம்.
ஒரு கட்டமாக அந்த மாநாடை வந்து ரத்து பண்ணாங்க, அரைகுறமாக ஏதோ ஒன்று முடிச்சாங்கன்னு வச்சுங்களேன். அது எனக்கு நினைவில்லை, ரொம்ப நீண்ட காலத்துக்கு பிறகு சொல்கிறேன். ஏன்னா ஒரு மாநாட்டுக்கே இவ்வளோ பிரச்சனை. நீங்கள் ஏதோ மாநாடு விஜய்க்கு மட்டும்தான் பிரச்சனை நீங்கள் நினைக்கிறீங்க. இங்கே மாநாடு நடத்துகிற அத்தனை பேருக்குமே பிரச்சனை தான்.
யார் நடத்தினாலுமே,
யார் நடத்தாலும் பிரச்சனை தான். ஒன்று ஆளுங்கட்சியாக இருக்கணும், இல்லைன்னா எதிர்கட்சியாக இருக்கணும்.
இல்ல எதிர்கட்சியா,
நீங்கள் மூன்றாவதாக ஒரு கட்சி நீங்கள் மாநாடு நடத்தினா உங்களுக்கு சிக்கல் வரும். ஏன்னா காலங்காலமாக அப்படி தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கு,
அது மாதிரி ஒரு கட்டமைப்பு இங்க இருக்கு சார்.
அந்த மாதிரி இருக்குது இங்கே. அப்போது இப்போ புரியுதா உங்களுக்கு? அதனால் அதுதான் சொல்லுவார் வந்து vijay என்ன சொன்னாருன்னு கேட்டால், vijay வந்து ஒரு விஷயத்தில் ரஜினி மாதிரி நீங்கள் கேட்டிங்கல்ல, ரஜினி மாதிரி விஜயும் வந்து அறிவிச்சுட்டு வெளியேறிட்டு வரான்னு பல பேர் அந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.